சாப்பிடு சாப்பிடுடா, சொன்னா கேளு, சாப்பிடு.
வேணாம்,
அம்மா அம்மா, ஏம்மா இப்படி குழந்தைய அடிக்கிற?
2 நாளா வவுறு சரியில்லை, பழம் சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறான். சாப்பிடுடா.
அம்மம்மா அடிக்காதம்மா, குழந்தைகளை டீல் பண்ற முறையே வேற. கொண்டா, வாடா கண்ணு, வாடா ராஜா, ஓடியா ஓடியா, வா வா தாத்தாட்ட வாடா கண்ணு. தாத்தாவை பாரு, பழத்தை உரிக்கிறேன். இத நீ சாப்பிடு, இல்ல நான் சாப்பிட்டுருவேன். லாபாக்.
நானே சாப்பிடுறேன்.
நல்ல பிள்ளை. பாத்தியாமா, எப்படித்தாம்மா சாப்பிடாத குழந்தைகளை டீல் பண்ணணும்.
சரிங்க.
அடாடாடாடாடாடா, பாத்தியாடா, குக்கிராமத்துல ஒரு குழந்தை விஞ்ஞானி குழந்தைய எப்படி டீல் பண்ணுங்கிற விதத்தை நான் அந்த கிழவனை பார்த்து தாண்டா தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்ப பாரு உங்ககிட்ட இதே ரோதனையா போச்சு.
ஏமா ஏமா ஏமாமா, இந்தம்மா, எதுக்குமா பச்சை புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிற?
பாலே குடிக்க மாட்டேங்கிற நீ.
இந்தம்மா, எதுக்கு அடிக்கிற?
பாலே குடிக்க மாட்டேங்கிறானே.
ஏமா, அதுக்காண்டி பிள்ளைய போட்டு அடிக்கிறது குழந்தைய டீல் பண்ற விதமே வேறம்மா. இப்ப நான் எப்படி டீல் பண்றேன் பாரு. குழந்தைய கொஞ்சம் திருப்பு. கண்ணா ராசா, என் செல்லம், இப்ப நீ ஒழுங்கா பாலை குடிக்கல, நான் குடிச்சிருவேன்.
என்னடா சொன்ன? என்னங்க இவன
அம்மா, நான் அப்படி சொல்ல. அம்மா, ஐயா ஐயா ஐயா, இல்ல ஐயா, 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 என் குழந்தை பால் குடிக்கட்டுமே சொன்னப்பா.
குழந்தைய புடிங்க. உன்ன
ஐயோ,
எங்க
நீ விளக்கு வர கையில இருக்கியா? ஐயோ அம்மா, அம்மா, தாய் தாய், நான் அப்படி சொல்லமா. போராட போறா, இதே வேலையா போச்சு எனக்கு.
போடா இங்க இருந்து.
இருத்தா என்னப்பா நீ காலில் இருக்கிறியா?
அம்மா, நீங்க கேட்டீங்களே நாகாத்தம்மன் கோயில், அது இதாம்மா.
அக்கா, ஏன்க்கா சாமிக்கு போய் கொடை பிடிக்கிற?
மழை வர மாதிரி இருக்குடா, நாகாத்தா நனைஞ்சிட கூடாதுல்ல, அதான் கொடையை பிடிக்கிறேன்.
இதுக்காக தான் அன்னைக்கு சந்தையில இருந்து கொடை வாங்கிட்டு வந்தியா?
ஆமா.
அது சரிக்கா, எப்பவுமே நீயே வந்து கொடை பிடிக்க முடியுமா? நீ இல்லாத நேரத்துல மழை வந்துட்டா?
அதான்டா இங்க ஒரு கூரை போடலான்னு காசு சேர்த்துட்டு இருக்கேன், நீங்க போங்கடா.
நாகாத்தம்மனுக்கு இப்படி ஒரு பக்தையா? இவதான் நான் தேடிட்டு இருந்த மருமக. இவன் என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் மகன் நிச்சயம் தெரிஞ்சிருவான். ஏன்பா, அந்த பொண்ணு யாரு?
நாகவேணிமா, ரொம்ப நல்ல பொண்ணு.
என் அட்ரஸ் தரேன். இந்த ஊர்ல யாராவது தரகர் இருந்தா என்னை வந்து பார்க்க சொல்லு.
சரிம்மா.
ஐயோ நிறுத்துன, தெருல காட்டுற வித்தையை என்கிட்ட காட்டிட்டு இருக்கியா?
இது வித்து இல்லம்மா தங்கச்சி, விசேஷம். அந்த சந்தோஷத்தினாலதான் சங்கீதம் நாயன வழியா வந்து கொட்டுதுடா. நான் என்ன பண்ணுவேன்?
என்ன விஷயம் சொல்லுன்னு.
தங்கச்சி, ஒரு பணக்கார விட்டு அம்மா அவங்க குலசாமியை கும்பிடுறதுக்காக நம்ம ஊரு பக்கம் வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து என் தங்கச்சி நாகாத்தாளுக்கு கொடை பிடிச்சு நின்னுக்கிட்டு இருந்திருக்கீங்க. அதை அந்த அம்மா பார்த்துப்புட்டு ஒரே சந்தோஷம். தான் வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்தா இந்த பொண்ணுதான் வரணும்னு ஒத்த கால நின்னுக்கிட்டு தரகரை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தரகர் என்னை வந்து பார்த்தாரு, பேசினாரு. உடனே நாங்க ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்க.
தங்கச்சி, தங்கச்சி, என்ன கல்யாணத்தை பத்தி பேசணும்னு ஆளை காணா? நாகவேணி அம்மா இங்க இருக்கியா? தங்கச்சி, என்னம்மா உனக்கு கல்யாணம்னு எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி சத்தம் இல்லாம திண்ணையில வந்து உட்காந்துட்ட.
எனக்கு கல்யாணம்லாம் ஒண்ணு வேணாம்.
கல்யாணம் வேணாமா? ஏண்டா?
நான் உன்னை தனியா விட்டு போக மாட்டேன்.
யாத்தா நாகாத்தா, கேட்டியா அந்த கூத்த? நான் தனியா இருப்பேன்னு என் தங்கச்சி கல்யாணம் பண்ணாதான். கிறுக்கு புள்ள. ஏம்மா, உனக்கு எப்படா கல்யாணம் ஆகும்? குழந்தைகளை பெப்ப அதை தூக்கி நான் எப்படா கொஞ்சம் வேண்டாமா உசுரோட இருக்கேன். எம்மடி, அந்த நாகாத்தா புண்ணியத்துல நல்ல பெரிய இடம், நல்ல மனுஷங்க வேற. தாய் பண்ணி கல்யாணம் வேணாம்னு சொல்லாதம்மா, ஒத்துக்கடா தாயி. எங்க அம்மா இல்ல, ஒத்துக்கமா, ஒத்துக்க. அம்மா இல்ல, அம்மா.